மனித மனம் எவ்வளவு உயர்ந்ததுன்னு பாருங்க இப்போ ஒரு சின்ன அணுவ பற்றி நினைக்கிறீங்க அந்த அளவுல சொல்லி போச்சா மிச்சம் எல்லாத்தையும் விளைக்காச்சு ஆனா குண்டங்களை எல்லாம் சேர்த்து கொண்டு இந்த பேரிய கமண்டலத்தை அப்படியே நினைக்கிறீங்க அந்த அளவுக்கு விரிஞ்சு போச்சா அவ்வளவு சிறியதாகவும் அவ்வளவு விரிவு செய்யக்கூடியதாகவும் ஒரு நிமிஷத்துல அதுக்கு நேரம் கூட இல்லை எப்படி ஆகுதுன்னா சின்னதாக இருக்கிறது யாரும் அவனே தான் பெரியவனாகவும் இருக்கிறான் அவன் தான் இவனாக இருக்கிறான் ஆகினால இவன் பெரிய அளவிலையும் தன்னை கொள்ள முடியும் சின்ன அளவிலையும் கொள்ள முடியும் நாம் தெரியாதனால சாதாரண விஷயங்கள் எல்லாம் மாதப்படுத்திக் கொண்டு அதுலேயே பழகி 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 நமக்கு சாப்பாடு வேணும் உழைக்கணும் அதுல இருந்து வருவாய் வரணும்